சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஆகஸ்ட் ஒன்று எல்லாரும் இந்த நாள் சந்தோஷமான நாளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆடி மூணாவது வெள்ளிக்கிழமை இன்னைக்கு என்னுடைய கணவருக்கு வந்து பிறந்த நாள். இந்த வீடியோ பார்க்குறவங்க ப்ளஸ் பண்ணுங்க. அதே போல் இன்னைக்கு திருமண நாள் க இது பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் கடவுளுடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கணும்னு மனசார நானும் வேண்டிக்கிறேன். ஆகஸ்ட் முதல் நாள் இன்னைக்கு எல்லாருக்கும் பிஸ்னஸில் வந்து நல்ல லாபம் தரணும். மாதம் முழுவதும் நீங்கள் புத்துணர்ச்சியாக இருக்கணும். அதே போல் நமக்கு கஷ்டம் ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட அதை விலக்கி வச்சுட்டு சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் ஹாப்பியாக இருக்கிற மாதிரியே தோணும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம க கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசை இறுக்கமாக வச்சுக்கிறதோட ஹாப்பியாக இருந்து பாருங்கள். எப்போதும் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.